ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் ஜனவரி 8 தேதி நடைபெறும் என அறிவிப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 17 பேரை சிறைபிடித்துச் சென்றது இலங்கை கடற்படை. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 51வது நினைவு நாளையொட்டி அவரது சிலைக்கு பல்வேறு தலைவர்கள் மலர்தூவி மரியாதை. கிறிஸ்துமஸ் பெருவிழா நாளை உலகம் முழுவதும் கொண்டாட்டம். கிறிஸ்தவ மக்களுக்கு மருத்துவர் ராமதாஸ் அன்புமணி வாழ்த்து. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னை பெருநகர தொடர்வண்டி சேவையில் மாற்றம். விம்கோ நகருக்கு 18 நிமிட இடைவெளியில் இயக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு 80 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 56,720 ரூபாய்க்கு விற்பனை. வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கக் கோரி தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் இன்று போராட்டம். தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை தயாரிப்பு பணிகள் தொடக்கம். 2026 தேர்தலையொட்டி புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட வாய்ப்பு. உத்தரப்பிரதேசத்தில் அரசு தேர்வு விண்ணப்பங்களுக்கு 18 விழுக்காடு GST வரி விதிக்கப்பட்டிருப்பதற்கு பிரியங்கா காந்தி கண்டனம். வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்த 6 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல்.